அக்கா, இந்த கார்ல போய் வந்திருக்க, நல்ல ஒரு பெரிய காரை எடுத்துட்டு வர வேண்டியது தானே. இதுல நமக்கே இடம் சரியா போயிடுச்சு. இதுல அந்த பொண்ணு வீட்லயே வந்தா எங்க உட்காருவாங்க? இன்னும் 3 பேர் உட்காரலாம் கீதா. அவங்க வீட்லேருந்து நிறைய பேர்லாம் யாரும் வரல, வெறும் அம்மாவும் 2 பொண்ணுங்களை மட்டும்தான் வராங்க. அதனால போதும் இந்த இடம். ஏன் அவங்க அப்பா வரலையாம்மா? அவருக்கு வெளியில ஏதோ வேலை இருக்கான், அப்படியே கடைக்கு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஓ அப்படியா, சரிக்கா. ஆனால் அதை பாரு, 3 பேர் தான் இல்லை இடம் பத்தும். அதுக்கு மேலே ஆளுங்க யாராச்சும் ஏறினாங்கன்னா நான் இறங்கிடுவேன்னு சொல்லிட்டேன். நீ ஏன் சித்தி இறங்கணும்? அவங்கள வேணா வேற கார்ல வர சொல்லிடுவோம். யாரு அவங்க கார்ல? சரிதான் போடி. அவங்க வீட்டு வெளியில ஒரு ஓட்ட பைக்கு கூட காணும், இதுல கார்ல வருதுங்களா அதுங்க? நீ வேற, இந்த கார்லயே எத்தனை பேர் இருந்தாலும் இடிக்க நெருக்கி ஏறுவாங்க. ஏன்னெல்லாம் நெருக்கிட்டுலாம் உட்கார முடியாது, புரியுதா? அப்படி அவங்க நிறைய பேர் ஏறினாங்கன்னு வச்சுக்கோ, நான் இறங்கி வீட்டுக்கு போயிடுவேன். அப்படி இல்லை எனக்கு வேற கார் புக் பண்ணி கொடுங்க, நான் அதில் வந்துக்கிறேன். பேசாமல் நான் எங்கள் வீட்டு காரே எடுத்துகிட்டு வந்திருக்கணும். உங்கள் கூட போய் வந்த பாரு, இந்த அக்காவை சொல்லணும்.
சித்தி, நிறைய பேர்லாம் அவங்க வீட்டில் வரமாட்டாங்க சித்தி. அப்படியே வந்தா என்ன, தனியா வேற கார் புக் பண்ணி நான் அவங்கள வர சொல்லிக்கிறேன். சரியா? நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
பாத்தியாக்கா, அவங்க மாமியார் விட்ட சொன்னதும் பையனுக்கு தாங்க முடியல, தனியாக ஒரு கார் புக் பண்ணியே வர வைப்பானா. சந்துரு கூட வாயாயிடுச்சு அக்கா.
அதுக்குள்ள சித்தி, நீங்க சொன்னீங்களேன்னு தான் சொன்னேன்.
ஏன்பா அந்த வண்டி கூட அவங்க புக் பண்ணி வர மாட்டாங்களா? நீ இதை புக் பண்ணி தரணுமோ? வண்டி புக் பண்ணா அது கொடுக்க காசு கூட இல்லாத இடத்துலயே அவங்க அம்மா உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க.
ஓ சித்தி வேற ரொம்ப ஓவரா பேசுறாங்களே. கண்ட்ரோல் சந்துரு, கண்ட்ரோல்.
என்ன சந்துரு வாயே காணோம்?
இல்ல சித்தி, நம்ம தானே புடவை எடுக்க கூட்டிட்டு போறோம். அப்ப நம்ம தானே அவங்கள கூட்டிட்டு போனோம். அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
வரே வா சந்துரு, சூப்பரா பேச கத்துக்கிட்டியே. கீதா சும்மா இரு. சரிக்கா, நான் எதுவும் பேசல, போதுமா? சரி, உன் பொண்ணுங்களை கூட்டிட்டு வர வேண்டியது தானே? கூப்பிட்டேங்க்கா, I am not interest மம்மின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும்? அவங்கள கூட்டிகிட்டு வரதா நான் எங்கள் கார்லேயே வந்திருப்பேன். என்னடி எதுக்குமே வர மாட்டாளுங்க? ஊருக்கு போயிட்டு வந்து கூட ஒரு பெரியமாவை பார்க்கணும்னு இல்லை. எப்போதான் வருவாங்க? நிச்சயதார்த்தத்துக்காவது வருவாங்களா இல்லை அதுக்கு வர மாட்டாங்களா? வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்கக்கா. வரலன்னா நான் விடுவேனா என்ன அதுங்களே? சரி, மாமா எங்க? அவருக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கான், அவரும் கடைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறத சொல்லிட்டாரு. வருவாரா இல்லை வர வேண்டாம்னு நீயே சொல்லிட்டியா? வரதாண்டி சொல்லியிருக்கேன். சப்போஸ் வேலை முடியலன்னா வரமாட்டாரு. அம்மா இங்கேயே சொல்லிடுறேன், கடைக்கு போனதுக்கு அப்புறம் பேச முடியுமோ முடியாதோ, பொண்ணுக்கு என்ன வெள்ளை புடவை எடுக்கிறியோ அதே வெள்ளையில உன் பொண்ணுக்கு நீ புடவை எடுக்கணும். கம்மியாக கம்மியாக விலையில எடுத்து கொடுத்த நான் கடையிலேருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டேன். ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டேன், ஜாக்கிரதை.
ஏன்க்கா உன்கிட்ட இல்லாத புடவையா?
என்கிட்ட 1000 புடவை இருந்தாலும் அம்மா எடுத்து கொடுக்கறது ஸ்பெஷல். அதுவும் உன் கல்யாணத்துக்காக எடுக்கிறாங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
அதுக்குன்னு பொண்ணுக்கு எடுத்து கொடுக்குற வேலைக்கே உனக்கு எடுத்து கொடுக்கணுமா?
உன்னால எடுத்து கொடுக்க முடியல சொல்லிடுறா, நான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி நானே எடுத்துக்கிறேன்.
ஏ சரளா, அவன் ஏதோ கிண்டலுக்கு சொல்லிட்டு இருக்கான். உனக்கு என்ன, பொண்ணுக்கு இருக்கிற வேலைக்கே உனக்கும் புடவை வேணும், அவ்வளோதானே? நான் எடுத்து தரேன்டி, உனக்கு எடுத்து தராம வேற யாருக்கு எடுத்து தரப்பேன்னு சொல்லு பார்ப்போம். அதானே, ஏதோ ஒரு பொண்ணு மருமகளா வரப்போறா, அவளுக்கே உங்க அம்மா புடவை எடுத்து தரும்போது நல்ல காஸ்ட்லியா அதே ரேட்டுக்கு பெத்த பொண்ணுக்கு எடுத்து தர மாட்டாளா என்ன உங்க அம்மா? அதெல்லாம் எடுத்து தருவா சரளா, don't worry. அப்புறம் அக்கா எங்களுக்கெல்லாம் ஏண்டி உங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு எடுத்து தரேன்டி, நிச்சயத்துக்குலாம் எடுத்து தர மாட்டீங்களா? நிச்சயத்துக்கு யாராச்சும் எடுத்து தருவாங்களா? கல்யாணம் முடிவானதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு தான் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுத்து கூட அழைப்பாங்க கல்யாணத்துக்கு. அப்போ எடுத்து தரேம்மா உனக்கு. நீ புடவை எடுத்து கொடுத்து தான் நான் கட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. என் பீரை ஃபுல்லாக நல்ல காஸ்ட்லியான சாரீஸ் நிறையவே இருக்குது. நிறைய சாரீஸ் வாங்கி வச்சு கட்டாமல் கூட இருக்குது. எதுக்கும் அக்கா தானேன்னு அப்படி கேட்டேன். ஓகே.
அதான் கட்டாத புடவையே நிறைய இருக்குல்ல, அப்போ அதையே கட்டிக்க வேண்டியது தானே. இங்கே என்ன எனக்கு என்ன எடுத்து கொடுப்பேன்னு கேட்க வேண்டியது.
சந்துரு எதனா சொன்னியா?
ஒன்றும் இல்லை சித்தி.
டேய், பொண்ணு வீடு வந்துருச்சு, அப்படி ஓரமாக காரை பார்க் பண்ணிட்டு வா. ஏன்க்கா பார்க் பண்ணிட்டு வரணும்? அவங்கள வந்து அப்படியே காரில் ஏறிக்க சொல்லி சந்துருகிட்ட சொல்லி அனுப்பு. பார்க் பண்ணிட்டு அப்போல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுக்கா. அப்படியே சந்துரு போய் கூட்டிட்டு வர சொல்லு, டக்குன்னு காரில் ஏறிட்டு கிளம்பலாம், இல்லைன்னா நேரம் ஆயிடும். அப்படியே சொல்கிற கீதா, அவனை விட்டு கூட்ட சொன்னால் நல்லா இருக்காது. சரி நானே போய் கூட்டிகிட்டு வரேன் உள்ளே போய். சீக்கிரமாக போனோமா வந்தமான்னு இருக்கணும், புரியுதா? அங்கே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காத நீ, டைம் ஆகுது. சரிடி. அக்கா இரு. என்னடி நீ எதுக்கு இப்போ கார்லேருந்து இறங்குன? கார்லேயே வெயிட் பண்ணுறேன்னு சொன்ன. நானும் வரேன், நீ மட்டும் போனால் ஏதாச்சும் வள வளன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணுவேன். நான் வந்தேன்னா சீக்கிரமாக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன், அதுக்கு தான். இரு நானும் வரேன். சரி வா. ஆனந்தி, என்ன இந்த வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க எப்போவுமே. கதவெல்லாம் திறந்து போட்டு எங்கே போயிடுவாங்க? வருவாங்க இருடி. அடே வாங்க சம்மந்தி. என்னங்க ஆச்சரியமா பாக்குறீங்க? புடவை எடுக்க போகணும் இன்னைக்கு நாங்க வருவோம் தெரியும்ல, அப்புறம் ஏதோ திடீர்னு வந்த மாதிரி ஆச்சரியமா பாக்குறீங்க. அப்பனா நீங்களா இன்னும் ரெடி ஆகலையா? ஐயோ அப்படி இல்லைங்க, ரெடியா தான் இருக்கும். இதோ இருங்க கூப்பிடுற ஆனந்திய. ஆனந்தி,
என்னம்மா ரொம்ப பதட்டமா இருக்கீங்க?
உன் மாமியார் வந்துட்டாங்க, வா கிளம்பலாம்.
வந்துட்டாங்களா? கூட எத்தனை பேர் வந்திருக்காங்க?
கூட ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தங்கச்சின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்தாங்கல்ல, அவங்க வந்திருக்காங்க. மீதி பேர்லாம் கார்ல இருக்காங்களா என்னன்னு தெரியலம்மா. சரி சரி நீ சீக்கிரம் வா, அப்புறம் கோச்சிக்க போறாங்க.
கோச்சா கோச்சுன்னு போட்டோம்.
ஏ ஆனந்தி, எல்லாத்துக்கும் இடக்கு முடுக்கா பேசிருக்காரு, சீக்கிரம் வா போலாம்.
போலாம் வாமா.
ஆ சம்மந்தி கிளம்பலாம். என்னங்க இத்தனை பேர் இருக்கீங்க? என்ன சம்மந்தி, நீங்க தானே சொன்னீங்க உங்க சைட்லேருந்து புடவை எடுக்க யாரெல்லாம் வரணுமா வாங்கன்ட்டு. இவ்வளவுதான். இது என் பெரிய பொண்ணு, அப்புறமா அவங்களோட மருமகளை வரப்போ ஆனந்தி, அப்புறம் அவர் ரெண்டு பேர் தோழிங்க. அதான் இவ்வளவுதான். நிறைய பேர்லாம் கூப்பிடல சம்மந்தி நானு. கிழிஞ்சுது அக்கா. இதுக்கே கார்ல இடம் பத்தாது, இல்லை இன்னும் வேற இவங்க கூப்பிடலையா? இதை பாருங்க, கார்ல 3 பேருக்கு தான் இடம் இருக்கு. நீங்க 3 பேர் வாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு?
இது ஒரு மிஸ்ஸி டோலு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் எதுக்குன்னா நீங்கள் தானே சொன்னீங்க எங்கள் சைட்லேருந்து புடவை எடுக்க யாரெல்லாம் வரணுமோன்னு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நல்லா செலக்ட் பண்ணுவாங்க, அதனால தான் அவங்களையும் கூப்பிட்டேன். உங்கள் காரில் இடம் இல்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் கேப் புக் பண்ணி வந்துக்கிறோம்.
ஆனந்தி பரவாயில்ல, நீ அக்காவும் அம்மாவும் போயிட்டு வாங்க. நாங்க 2 பேரும் எதுக்கு வேஸ்டா? சரியா, நீங்க போயிட்டு வாங்க ஆனந்தி, பரவாயில்ல. ஆமா ஆனந்தி, நீங்க போயிட்டு வாங்க. பரவாயில்ல, நீ கூப்பிட்டே தான் நாங்க வந்தோம். It's okay Anandhi, நீ சாரி எடுத்துட்டு வந்து காட்டு, நாங்க அப்புறமா பாத்துக்கிறோம்.
லூஸ் மாதிரி பேசாத. உங்களை இன்வைட் பண்ணது நான். அவங்க வர வேணாம் இடம் இல்லைன்னு சொன்னால் விட்டுட்டு போயிடுவேனா? நம்ம தனியாக காரில் போய்க்கலாம்.
அதுக்கு இல்லடி, அவங்க எதனா நினைச்சுக்க போறாங்க. இதால எதுக்கு பிரச்சனை, விடு. நாங்க 2 பேரும் வந்தா என்ன, இப்ப வராட்டி என்ன சொல்லு பாப்போம்.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வந்து தான் ஆகணும். நம்ம தனியாக போய்க்கலாம். ஆண்டி, நாங்கள் கார் புக் பண்ணி வந்துக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க. கடை பேர் மட்டும் சொல்லிட்டு போங்க.
எவ்வளோ திமிர் பத்தியா அக்கா, கேப் புக் பண்ணி வந்துக்கலாம். அவ்வளோ பெரிய ஆளா இவ? வேணான்னு சொன்னா 2 பேர் விட்டுட்டு வர வேண்டியதானே, அதை விட்டு கேப் புக் பண்ணி வரேன்னு சொல்றா. ரொம்ப திமிரு பிடிச்சவதான், நல்லா பார்த்துருக்க பொண்ணு. ஆனந்தி, ஆன்ட்டின்னு கூப்பிடாத, அத்தைன்னு கூப்பிடு.
சரிங்க அத்தை, நாங்கள் கேப் புக் பண்ணி வந்துக்கிறோம், நீங்கள் ஷாப் பேரை மட்டும் சொல்லிட்டு கிளம்புங்க.
என்னன்னாலும் அப்ப நாங்க சொல்றத கேட்க மாட்டேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இட்டுட்டு தான் வருவேன்னு அடம் பிடிக்கிற இல்ல? சரி சரி, நாங்க கிளம்புறோம். கார்ல இடம் இல்லை இவ்வளோ பெரிய ஏத்தத்துக்கு. நீ கேப் புக் பண்ணினாவா எப்படின்னாவா? ஓகே, சீக்கிரம் வந்து சேருங்க, எனக்கெல்லாம் டைம் இல்லை.
டைம் இல்லைன்னா கிளம்பு. வந்துடுச்சு. அது ஒரு மண்டை, அதில் ஒரு கொண்டை, அதில் ஒரு பூவு.
அக்கா எதனா முடிவெடுத்து சீக்கிரம் வா, டைம் ஆகிட்டே இருக்கு. சரி ஆனந்தி, அப்போ அம்மாவும் அக்காவும் என் கூட வரட்டும், நீ உன் ஃப்ரெண்டோட வந்துடு.
பரவாயில்ல அத்தை, அவங்களுக்கு கூட உங்கள் காரில் இடம் பத்துமோ பத்தாதோ, நாங்கள் எல்லாருமே கேப் புக் பண்ணி வந்துக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க.
அப்ப கூட சொல்றத மதிக்க கூடாதுன்னு நீ இருக்க இல்ல? ஐயோ சம்மந்தி, அப்படி இல்லை, ஃப்ரெண்டு ஆசையா கூப்பிட்டுட்டா, அதான் அப்படி சொல்றா. நீங்க போங்க சம்மந்தி முன்னாடி, நாங்க பின்னாடி வந்துடுறோம். எப்படியோ சீக்கிரம் வந்து சேருங்க. கடை பேரு சொல்றேன், நோட் பண்ணிக்க.
இதில் நோட் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு அத்தை? இந்த ஊர்லேயே ஒரு நல்ல கடைன்னு பார்த்தா ஒரு 2 கடை தான் இருக்கும். சொல்லிட்டு போங்க.
SRM silk. வந்து சேரு சீக்கிரம்.
திமிர பத்தியாமா இதுங்களுக்கு? கார்ல இடம் இல்லையா? நம்மள காரே பார்த்ததுலன்றத குத்தி காமிச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி இடத்துல போய் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க நீங்க.
ஏ ஆனந்தி, கல்யாணம்னா இப்படிதான் முன்ன பின்ன இருக்கும்டி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பண்றேன் பண்றேன், அட்ஜஸ்ட் இப்போ பண்றேன், அப்புறம் வச்சுக்கிற மொத்தமா.
ஏந்தி, இதே மாதிரி கடையிலயும் வந்து எதனா பேசி பிரச்சனை பண்ணாதடி. நல்லபடியா கல்யாணம் நடக்கணும் சரியா? அதனால கொஞ்சம் பொறுமையா இருமா.
இருந்தாலும் உன் மாமியாருக்கு ரொம்ப தாண்டி அதப்பு. அதை விட அது யாரு கூட?
எது அந்த மண்டை மேல கொண்டையில ஒரு பூ வச்சிருக்கே அதுவா? அது என் மாமியாருக்கு தொங்கச்சியான்.
உன் மாமியாரை விட மாமியார் தொங்கச்சிக்கு ரொம்ப திமிர் ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கே.
இருக்கட்டும் இருக்கட்டும்க்கா, எல்லா திமிரையும் மொத்தமா இப்படி குறைக்கிறேன்னு பாரு. இது ரெண்டுத்தை தானே பார்த்துருக்கே. கார்ல ஒன்று உட்காந்துருக்கோம் நாத்தனாரு, அதை பார்த்தேன்னு வச்சுக்கோ நீ என்னதான் சொல்வ தெரியாது. எல்லாருக்கும் வச்சிருக்கேன் இரு.
என்னத்தை வச்சிருக்கியோ? இப்ப தைரியமா தான் பேசுற, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிய போகுது உங்க அது என்னன்னு.
சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, அந்த அம்மா கோச்சுக்கு போகுது. சீக்கிரமா வண்டியை புக் பண்ணி கிளம்புற வழியை பார்ப்போம். ஆனந்தி, சீக்கிரமா வண்டிக்கு புக் பண்ணு. ஆமா, காசெல்லாம் நீ வச்சிருக்கல?
வச்சிருக்கம்மா, உனக்கு ஏன் கவலை? நான் கூட்டிட்டு போறேன், கவலைப்படாத.
ஆனந்தி, நான் கூட என்னமோ நினைச்சேன், உன் மாமியாரு என் மாமியாருக்கு மேல இருக்கும் போல இருக்கே.
ஆமா ஆனந்தி, இப்பவே கொஞ்சம் ரகடா பேசுறாங்க.
பேசட்டும் தேஜு, பேசட்டும் பேசட்டும், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், don't worry.
என்ன தனி பாத்துக்க போறியோ, எனக்கு ஒன்றும் புரியலமா.